வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். பூந்தமல்லி அடுத்த மாங்காடு பகுதியில் அமைந்துள்ள மீனாட்சி மஹாலில் T14 Mangadu காவல் நிலையம் மற்றும் ஆவடி காவல் நிலையத்தில் பணியாற்றி காவல்துறையில் 36 ஆண்டுகள் பணியாற்றி முடித்த காவல்துறை உதவி ஆய்வாளர் மாரியப்பன் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் காவல்துறையை சேர்ந்தவர்களும் உறவினர்களும் நண்பர்களும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை. அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை. அன்புக்கு நான் அடி.